Hello friends, welcome to our channel. கிறிஸ்பியான தோசை வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வீட்டிலேயே அரைச்சி வச்ச மாவை எடுத்து வச்சுருக்கேன். இந்தளவுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இது போல் பொறுமையாக கரண்டி வச்சுட்டு இது போல் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. நம்மளுக்கு ஒரு பெரிய தோசை அளவுக்கு நம்மளுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஓகேவா? பசங்களுக்கு இது போல் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்பவே சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியாக இருந்தால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுக்காக தான். ஓகேவா? இந்த அளவுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் எண்ணெய் இருந்தாலும் சரி, நெய் இருந்தாலும் சரி, நம்ம எது வேணாலும் எடுத்து லைட்டாக போட்டுக்கலாம். ரொம்பலாம் போட வேணாம், லைட்டாக போட்டாலே போதும். இப்போ கொஞ்சமாக நான் விட்டுருக்கேன் பாருங்கள் நெய். இந்த அளவுக்கு விட்டோடனையும் பொன்னிறமாக வந்தோடனே நம்ம தோசையை திருப்பி விட்டுக்கலாம். தோசையை திருப்பி விட்டோன்னா தான் கொஞ்சம் கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நான் தோசையை மடக்கி காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். இது போல் பார்த்தீங்களா? இது போல் வரப்போது சூப்பராக இருக்குல்ல. இதை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், மாற்றியாச்சு. இப்போ நான் வீட்டிலேயே ரெடி பண்ண முருங்கைக்காய் வச்சுட்டு மசாலா கறி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது பாருங்கள், இப்போ நான் எடுத்து உங்களுக்காக நான் ஊற்ற போகிறேன் பாருங்கள். இது போல் சூப்பராக இருக்குல்ல, வாசனை வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் சட்னி கூட சாம்பார் கூட நீங்கள் தோசையை சாப்பிட்ருப்பீங்க. ஒரு டைம் வந்து முருங்கைக்காய் மசாலா கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.